என்ன பண்ணிட்டு இருக்கடா?
தேயிலை காப்பி வச்சு வந்தியல்ல, அதை வந்து நீ குடிச்சன இல்ல, கிழங்கு இருக்குது.
கீரை இருக்கணும் இல்லை போ.
போ மாடி போமா.
ஆ போ.
உங்களுக்கு வேணுமா தேயிலை காப்பி?
வேண்டாம்.
அப்ப நான் வந்து தேயிலை காப்பி குடிச்சு கிழங்கு சாப்பிட்டுட்டு அப்புறமா கீரை பிடுங்கல.
ம். சரி.
மாடிக்கு போமா.
ஆ போ, நான் முன்ன போகிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சுகம் பலன் ஆரோக்கியத்தோடு இருக்க எல்லாருக்காகவும் நான் ஜீசஸ் கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, இப்போ வந்து நான் வந்து காலை டிஃபனு கிழங்கு தாளிச்சு எடுத்துருக்கு. எடுத்து வந்து தேயிலை போட்டு கொடுத்தாங்க. வரட்டி, இது என்ன டீ தான்? வரட்டி தானே இது? தேயிலை காப்பி வரட்டி, நம்ம தேயிலை காப்பின்ல சொல்லுவோம், அதனால தெரியும். போட்டு கொடுத்தாங்க. இனி இது சாப்பிட்டுட்டு டிஃபனை சாப்பிட்டுட்டு மத்தியானம் லஞ்சு வந்து நீ ரெடி பண்ணணும். அதில் மாடியில் வந்து கீரை நட்டுருக்கோம் நாங்கள். பிடுங்கின்னு பொரியல் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால கீரை பிடுங்க வேண்டி நாங்கள் மாடி வந்துடுவோம். இந்த வீடியோவில் நீங்கள் தான் பார்க்க போறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோவில் பார்க்கலாம். கிழங்கும் தேயிலை காப்பியும் போட்டு குடிச்சா செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. யாருக்கெல்லாம் இது மாதிரி சாப்பிட்டு பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணுமா தான்?
வேண்டாம் வேண்டாம், நான் பழைய சோறு சாப்பிட்டாச்சு.
சாப்பிடுங்க. அவங்க பழைய சோறு சாப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். தயிர் ஊறுகாய் எல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா டேஸ்டாக இருக்கு.
வேண்டாம் வேண்டாம், தெரியும்.
வேண்டாமா?
ம்.
யாருக்கெல்லாம் இது மாதிரி டிஃபன் சாப்பிட பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னால வந்து வேலை செய்வாங்க எல்லாம், கொத்த வேலையெல்லாம் செய்வாங்க எல்லாம்.
ம். ஆமாம், எல்லா வேலைக்கும் முன்னால கிழங்கும்
அப்ப வந்து கிழங்கும் துவையல்,
காந்தாரி மிளகு துவையல், காந்தாரி மிளகுல துவையல் போடுவாங்க.
துவையல் போடுவாங்க. துவையல் அரைச்சி இது மாதிரி வரட்டி போட்டு கொடுப்பாங்க.
ம்.
அது வந்து நல்ல ஹெல்த்தியா இருக்கும். இப்போ எல்லாம் யாரும் அப்படி குடிக்கிறது இல்லை. இப்போ வந்து எல்லாரும் சாப்பாடு கொடுக்க தொடங்கிட்டாங்க.
இட்லி தோசை.
இப்போ இட்லி, காலையில டிஃபன் வந்து இட்லி தோசை, மத்தியானம் சாப்பாடு. முன்ன அப்படி இல்லாம இது மாதிரி கிழங்கு தாளிச்சு தேயிலை காப்பியும் போட்டு துவையல் அரைச்சி கொடுப்பாங்க வேலை செய்யவங்க. மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு கீரை பிடுங்கிடுவோம் மாத்தா.
வெள்ளி கிழங்கு. ம், பிடிக்கிற.
பூ வந்துட்டா?
ம்.
ஆமா, எல்லாம் பூ வந்துட்டு நாசம் ஆயிட்டு கீரை.
ம்.
முன்னாலே கொஞ்சம் முன்னாலே பிடுங்கிருக்க வேண்டியதுல.
ஆமாம்.
ஒரு வாரத்துக்கு முன்ன பிடுங்கிருப்பி நான் கரெக்டா இருக்கேன்.
ம்.
எல்லா கீரையிலையும் பூ வந்து
இதில் ஏதோ ஒரு இது இருக்கு, என்ன இது? பூச்சி.
பூச்சியா?
ம்.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கீரையிலையும் பூ வந்துட்டு. ஒரு வாரத்துக்கு முன்னால பிடுங்கி இருந்தேன்னா நல்லா இருக்க பாச்சு. இது இப்போ எல்லாம் பூ வந்துட்டு பாருங்க. இந்த பூ வந்த பிறகு கீரை டேஸ்ட் இருக்காதுன்னு சொல்லுவேன், அப்படிதானே தான்?
டேஸ்ட் இருக்கும், கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்.
நல்லா இருக்காது அவ்வளோவா.
தண்டான பிஞ்சியாக தான் இருக்கு. தண்டு கட்டி இல்லாமல்.
மேரிகோல்டு பூ குறையவே இல்லை. பூ பார்த்தீங்களா?
ஆமாம்.
வந்துட்டே இருக்கு பூ. செடி ஆனா வாடிடுச்சு, பூ மட்டும் அப்படியே அழகா வந்துட்டே இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவு கீரை கிடச்சிருக்கு. இனி இது கொஞ்ச நேரம் ஆகும், நிறைய பூ இருக்குது. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீரை எல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. பூ எல்லாம் எடுத்துட்டு கழுவி சுத்தம் பண்ணி நீட்டா எடுத்தாச்சு. இனி இதை கட் பண்ணி பொரியல் வைக்கணும். இவ்வளவு கீரை இருக்கு பாருங்க. அப்புறம் இந்த பக்கம் வந்து சாம்பாருக்கு இந்த பருப்பு வேக போட்டிருக்கேன். இந்த பக்கம் சோறுக்கு தண்ணி வச்சாச்சு. சோறுக்கு தண்ணி கொதிச்சுட்டு அரிசியை போட்டு விட்டுடலாம். கட் பண்ணி வச்சாதான்.
கட் பண்ணிச்சு.
இந்த பக்கம் என்னோட ஹஸ்பண்ட் வந்து காய்கறி கட் பண்ணிட்டு இருக்காங்க சாம்பாருக்கு. இந்த பக்கம் இப்ப பருப்பு கொதிக்கும். சோறுக்கு அரிசி போட்டாச்சு.
குடல் சாப்பிடல.
வெள்ளரிய குடலா?
போட்டாச்சு அரிசி.
அது பேர் வெள்ளரிய குடல் அதான்.
ஆமாம்.
அரிசி போட்டாச்சு.
இதுதான் பலகை. இந்த குடல் சாப்பிடு.
அதில் வைங்க, நான் இது பண்ணிட்டு எடுத்துட்டு.
எக்ஸாம் முடிஞ்சு காணும்.
எக்ஸாமா?
ம்.
ஆமா, அவனு எக்ஸாம் முடிஞ்சு காணோம். மணி எத்தனை?
12:30 12:30 കഴിഞ്ഞല്ലേ?
12:30 ஆயிடுச்சு. விசில் வர கீரை அரிஞ்சாச்சா?
ம்.
வெள்ளரிக்காய் குடல், வெள்ளரிக்காயில உள்ள அந்த வெள்ளரிக்காய் உள்ள உள்ள அந்த குடலை எடுத்து இது சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க இது மாதிரி எடுத்து சாப்பிடுவோம், நல்லா இருக்கும். வெள்ளரிக்காய் குடலுன்னு சொல்லுவாங்க, சரிதானே தான்?
ஆ, குடல் தான்.
குடல் மனுஷங்களுக்கு குடல் இருக்கு, வெள்ளரிக்காய் குடல். பிஞ்சு வெள்ளரிக்காய் குடல் தான் நல்லா இருக்கும்.
பிஞ்சு தானே இது? பிஞ்சு தானே?
இது பிஞ்சு தான். எலிக்கு நல்லா பிடிக்கும் இதுவும்.
ம்.
கட் பண்ணி ஸ்கூலுக்கு கொடுத்துடுங்கன்னு கேட்பான்.
ம். குடலை குடலும் குடலும் வெள்ளரி.
வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் சலாடு கட் பண்ணுவோம் இல்ல, அப்ப இந்த குடலையும் ஒரு சாசர்ல போட்டு தருங்க, ஒரு டப்பாயில போட்டு தந்து விடுங்கன்னு சொல்லுவேன்.
ம். ம்.
கொண்டு போவேன்.
ம்.
அவனுக்கு நல்லா பிடிக்கும். கீரை பொரியலுக்கு சட்டி சீஞ்சட்டியை வச்சிடலாம். மண்ணு சட்டியில வைக்க வேண்டியது இல்ல, அதான் மண்ணு சட்டியில.
ம். இதுல போறோம்.
கீரை பொரியலுக்கு இப்ப எண்ணெய் விட்டுறலாம். கடுகு போட்டுடலாம். கடுகு, அப்புறம் 2 வர மிளகாய், அப்புறம் கீரையை போட்டுடலாம். கட் பண்ணி வச்ச கீரையை போட்டுடலாம்.
கூட
இப்போ வந்து கீரை நல்லா வெந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், கீரை ரெடி ஆயிடுச்சு. இனி தேங்காய் பூ போட்டு இறக்க வேண்டியதுதான். ஒரு சிலர் சொல்லுவாங்க கீரை வந்து மூடி வச்சு வேக வைக்க கூடாதுன்னு அப்படி சொல்லுவாங்க. ஆனா எனக்கு மூடி வைக்காம இருந்தா அது வந்து வேகாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால நான் மூடி தான் வைப்பேன் கீரை. சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்க, கீரை மூடி வச்சு வேக வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு மூடி வச்சு வேக வச்சாதான் ஒரு திருப்தி. இல்லாம இருந்தா கீரை வேக இல்லை. கீரை ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதுதான். இனி சாம்பார் தாளிக்கணும். இந்த பக்கம் நவர மீன் பொரிக்க எடுத்து வச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இனி மசாலா போட்டு இனி நவர மீன் பொரிக்கணும். கிளி மீனுன்னு சொல்லுவாங்க, நவர மீனுன்னு சொல்லுவாங்க. கிச்சன் ரொம்ப சின்னதாகி வச்சு ரொம்ப சின்னது கிச்சன், ரெண்டு பேரும் நின்று சமைக்க முடியல. அது வேற வீடியோ வேற சரியா எடுக்க முடியல. அப்படி ஒரு கிச்சன் வச்சிருக்காங்க. கொஞ்சம் சௌரியமா வைக்கலாம் இல்ல?
அது 2 அடி கூட நீட்டி இங்கேயும் கபோர்டு எடுத்து அப்படி வச்சா ஐட்டம் என்ன?
கிச்சன் வசதி இல்லை இங்க.
காணல அடித்து டிட்டு இன்னும் காணல.
ஆமா, மணி 1:20 ஆயிடுச்சு, இன்னும் காணல அவனு. எப்படியும் 1 மணி ஆகும், 12:30 முடிஞ்சாலும்.
அதோ கிளாஸ் உண்டோ?
கிளாஸ் உண்டோ என்னமோ தெரியலையே.
சோரம் கொண்டு
சாப்பாடும் எடுத்துட்டு போகல.
போன நடந்து போயிட்டு கிட்டங்க படிச்சுட்டான் போகுது.
ஆமா, முன்னால பஸ்ல படிச்சுட்டு போவேன் இல்ல, இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு தான் அதை பற்றி அக்கறை இல்லை.
அது அங்கே நிற்கிற பயலும் படிச்சுட்டான் நிற்கிது நிறைய.
முன்னால எல்லாம் பஸ்ல ஏறி அவ்வளோ நேரமும் புக்கை விரிச்சு வச்சுட்டு பஸ்ல உட்காந்து படிப்போம் நாங்க எல்லாம். எக்ஸாம்னா அவ்வளோ ஒரு டென்ஷனா இருக்கும். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு no tension, no BP, எக்ஸாமை பற்றியும் கவலை இல்லை. படிக்க பிள்ளை படிக்க தான் செய்யும்.
ரெண்டு பயலைய ஒற்றுமையாக நின்று பார்த்து படிச்சுட்டு
அதான் நாங்க எல்லாம் போகும்போது பஸ்ல போகும்போதும் சரி நடந்து போகும். நாங்க வந்து ஸ்கூலுக்கு குறுக்கு வழியில நடந்து போவோம். குறுக்கு வழி நடந்து போகும்போது நடந்து நடந்து புக்கை விரிச்சு வச்சுட்டு படிச்சுட்டே போவோம். போறவங்க எல்லாம் சிரிச்சுட்டே போவாங்க. வீட்டுல டைம் இல்லாம அங்க நடந்து நடந்து படிச்சுட்டா போறியான்னு சொல்லிட்டு. இப்போ உள்ள பிள்ளை அப்படியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சமையல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சாதம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் சிவப்பு தண்டு கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் மீன் ரெடி ஆயிடுச்சு. மீன் கொஞ்சம் கரிஞ்சி போச்சு, மசாலா ஜாஸ்தி ஆயிட்டு போல, அதான் கொஞ்சம் கரிஞ்சிட்டு. அதுக்கப்புறம் இங்க சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சமையல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன்ல வைங்க. அப்பதான் நாங்க அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எங்கள்கிட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.